மாணவர்களுக்கு இனிய வணக்கம். நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கக்கூடிய பகுதி இயல் 7. இயல் 7இலே இனிக்கும் இலக்கணம். இனிக்கும் இலக்கணத்தில் தொன்மம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். தொன்மம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா பழங்கதை அப்படின்னு சொல்லி சொல்லலாம், புராணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், செய்திகள் அப்படி எது வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது பழமை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ தொன்மம் அப்படின்னா என்ன? பழங்கதை, புராணம், பழைய கதைகள், இதில் பழமொழிகள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பழங்கதைகளும் புராணமும் இப்பொழுது நம்மளுடைய தற்பொழுதைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு என்னதுங்க அதை மேட்ச் பண்ணி சொல்கிறாங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறாங்க, ஒரு ஒப்புமைப்படுத்தி சொல்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொன்மம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இப்போ நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்ம பயன்படுகிறது, அதை நம்ம எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். மாணவர்கள் பென்சில் கையில் வச்சுக்கோங்க. முக்கியமானதெல்லாம் வந்துச்சுன்னா ஆன்லைன் பண்ணிக்கலாம். வரி வரியாக நம்ம பற்றி பார்க்கலாம். பாருங்கள், பாடத்துக்குள்ளே போகலாம். பாருங்கள், தொன்மம் என்றால் பழங்கதை, புராணம் என்றெல்லாம் பொருள் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மைத் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தொன்மம் என்றால் பழங்கதை, புராணம் என்றெல்லாம் பொருள் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொல்காப்பியர் குறிப்பிடும் வனப்புகளுள் தொன்மை என்பதும் ஒன்றாகும். வனப்புகள் அப்படின்னா செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க? தொல்காப்பியர் குறிப்பிடும் வனப்புகளுள் தொன்மை என்பதும் ஒன்றாகும். இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு மதிப்பெண்ணில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக உருவாக்கப்பட்டு இறுகிவிட்ட கருத்து வடிவங்களும் தொன்மங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலங்காலமாக உருவாக்கப்பட்டு இறுகிவிட்ட கருத்து வடிவங்களும் தொன்மங்களே. ஒன்றும் இல்லைங்க, இப்போ பாறைகள்லாம் எப்படிங்க உருவாயிருக்கும் யோசிச்சு பார்த்துருக்கோமா நம்ம? இப்போ ஆற்றுல பார்க்குறோம், என்னதுங்க பாறைகள் இருக்குது, எப்படி இதாக இருக்கும்? என்னங்க காலங்காலமாக அந்த மண்ணெல்லாம் வந்து என்னதுங்க உருண்டு வந்து திரண்டு என்னங்க அடிக்கிற வெயிலுக்கும் என்னதுங்க அப்படியே எல்லாம் இறுகி போய் என்னதுங்க கல்லாக மாறி பாறையாக மாறிடுச்சு. இப்படித்தானே ஒரு பாறை உருவாயிருக்கும். கல் எப்படி உருவாயிருக்கும்? இப்படித்தான் உருவாயிருக்கும். மண் எப்படி உருவாயிருக்கும்? அந்த நீரினுடைய ஆற்றுல வாய்க்காலையோ நீரினுடைய ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லும் என்னதுங்க அடிச்சுக்கிட்டு போகுது இல்லைங்களா வெள்ளத்தில். அப்போ போய் என்னதுங்க கல் ஒன்றோடு ஒன்று மோதி என்னதுங்க மண்ணாகுது. அதே மண் பாறையாகுது. இவ்வளோ தான் விஷயம், வேறு எதுவும் இல்லைங்க. அப்போ காலம் காலமாக உருவாக்கப்பட்டு இறுகிவிட்ட கருத்து வடிவங்களும் தொன்மங்களே. காலங்காலமாக ஆதி காலத்துலேருந்து சொல்லுவாங்க கருத்துக்கள், பழமொழிகள் சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த பழமொழிகளும் கருத்துக்களும் என்னதுங்க இன்னைக்கு வரைக்கும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப அப்படியே நம்மளோடு என்னதுங்க இறுகிவிட்ட ஒன்றாகிவிட்டது. எப்படிங்க நம்மளுடைய தோல் எவ்வளோ இது நம்மளுடைய உடம்போட ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா இறுகி, அது மாதிரி என்னதுங்க அந்த பழங்கதைகளும் புராணங்களும் நம்மளோடு ஒன்றி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒன்றிவிட்ட வடிவம் தான் என்னதுங்க இந்த தொன்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தொன்மம் என்னும் சொல் இவை அனைத்தையும் குறிக்கும். இப்போ நம்ம சொன்ன கருத்து எல்லாத்தையும் என்னதுங்க குறிக்கும். அது பழங்கதையாக இருக்கட்டும், பழமொழியாக இருக்கட்டும், புராணமாக இருக்கட்டும், இதிகாசமாக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய என்ன கருத்துக்கள் எல்லாமே என்னதுங்க இந்த இதுக்குள்ளே அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கவிதையில் அது பழங்கதையை துணையாக கொண்டு ஒரு கருத்தை விளக்குவதையே குறிக்கிறது.
ஆனால் இந்த தொன்மம் என்னதுங்க, இந்த கவிதைக்குள்ளே வரும் பொழுது பழங்கதை, அதாவது புராணத்தை துணையாக கொண்டு ஒரு கருத்தை விளக்குவதையே குறிக்கிறது. எப்படிங்க, நம்ம ஒரு கவிதை வந்து என்னதுங்க நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கவிதையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வச்சு சொல்கிறாங்க, ஒரு புராணத்தை துணையாக வச்சுக்கிறாங்க, ஒரு புராணத்தை எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டு அதை வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. இப்போ நம்ம கவிதை வந்து நமக்கு டைரெக்டாக புரியலை அப்படின்னா என்னதுங்க துணைக்கு என்னதுங்க ஏதோ ஒன்று வச்சுக்கிறாங்க, ஒன்றும் இல்லை. புரிஞ்சா இல்லைங்களா? இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், ரசம் சாப்பிட்றோம், தொட்டுக்கு ஏதாவது துணையாக வச்சுக்கிறோம் இல்லைங்களா? ஏதாவது ஒன்று வச்சு சிப்ஸோ குடலோ ஒன்று வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா? அது மாதிரி தாங்க. சரிங்களா? கவிதையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக என்னதுங்க ஒரு புராணத்தை துணையாக வச்சு நமக்கு கருத்தை விளக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் என்னதுங்க தொன்மத்துக்குள்ளே தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அடுத்த பத்திக்கு போகலாம். இதில் பாருங்கள், கடவுளர்கள், தேவர்கள், மக்கள், விலங்குகள் ஆகிய பல்வகை உயிரினங்களையும் ஒருங்கிணைத்து படித்தால் நம்ப முடியாதது போல் தோன்றுகின்ற செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் கொண்டு இயங்குகின்ற பழமையான கதைகளையே தொன்மம் என்று கூறுவர். அது கடவுளாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டுங்க. சரிங்களா? படித்தா நம்பவே முடியாது. எப்படிங்க, என்னது இப்படியெல்லாம் இருந்திருக்கா? இப்போ ஒரு இது படிச்சுட்டு இருக்கோம், ஒரு கதை படிச்சுட்டு இருக்கிறோம், அட்டே அப்பா அப்போ எல்லாம் இப்படியெல்லாம் மிருகங்கள் இருந்திருக்கா, மனிதர்கள் இப்படிலாம் வாழ்ந்துருக்குங்களா, நம்பவே முடியலப்பா என்னால். எப்படிங்க என்னால் நம்பவே முடியலப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ப முடியாதது போல் தோன்றுகின்ற செய்திகளையும், இதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியா இருக்குது, ரீல் விடாதப்பா, பொய் சொல்லாதப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தோன்றுகின்ற செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் கொண்டு இயங்குகின்ற பழமையான கதைகள் தான் என்னதுங்க தொன்மம். சில கதைகள் நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை கதைகளாகவே வரும், சில கதைகள் உண்மையாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே என்னதுங்க தொன்மத்துக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னங்க அந்த ஆன்லைன் பண்ணிக்கோங்க. படித்தால் நம்ப முடியாதது போல் தோன்றுகின்ற செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் கொண்டு இயங்குகின்ற தன்மை தான் என்னதுங்க தொன்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பத்திக்கு போகலாம். இப்போ பாருங்க, நம் அன்றாட பேச்சில் மரபு தொடர்களாக தொன்மங்கள் கலந்துள்ளன. மரபு தொடர்களாக நம்ம வழக்கத்தில் காலங்காலமாக பயன்படுத்திட்டு இருக்கிறதுல என்னதுங்க இந்த தொன்மம், இந்த பழங்கதைகள்லாம் கலந்துருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான், கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான், அன்லைன் பண்ணிக்கோங்க, என்பது ராமாயணத்தில் பர்ணசாலையை விட்டு சீதை வெளியே வந்தால் தீங்கு வரும் என்பதற்காக லக்குவன் கோடு கிழித்த நிகழ்விலிருந்து உருவான மரபு தொடர். ஆமாம் தானே? அதாவது ராமனும் என்னதுங்க லக்குவன், சீதாதேவி எல்லாரும் என்னதுங்க அந்த வனதேசம் போகிறாங்க. அங்கே போயிட்டு என்னதுங்க 14 ஆண்டுகள் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும், நம்ம எல்லாம் படிச்சிருக்கிறோம். அந்த ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ணசாலை, அதாவது ஒரு குடிசையில் என்னங்க ராமன், லக்குவணன், சீதை என்னதுங்க தங்கியிருக்காங்க. அப்போ வந்து சீதாதேவி வெளியில் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து பார்க்குறா, ஒரு மான் வந்து தென்படுகிறது. அந்த மானை வந்து என்னதுங்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ராமன் போய் அதை பிடிக்க போகிறாரு. என்னதுங்க அண்ணன் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு லக்குவணன் போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அண்ணியாகியனுங்க சீதாதேவி வீட்டில் தனியாக இருக்காங்க, எப்படி போகிறது, நம்ம போயிட்டு இவங்களும் பின்னாடி வந்துட்டு அண்ணி யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன குழப்பத்தில் இருக்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், இது ஆபத்து நிறைந்த கானக பகுதி, அதனால் ஒரு கோடு போடுறான். தன்னுடைய என்னதுங்க அம்பை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு கோடு போடுறான். அண்ணி அவர்களே, இந்த கோட்டை தாண்டி தயவு செய்து வராதிங்க, வந்தீங்கன்னா தீங்கு நிறையா இருக்கும், நான் போய் அண்ணனை பார்த்து அண்ணனை கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். அப்போ இந்த செய்தி வந்து என்னங்க அந்த கதையில் வருது, எதில்? ராமாயணத்தில் வருதுங்க. ஆனால் அதை வந்து நம்ம இப்போ எப்படி பயன்படுத்துகிறோம்? எப்படிங்க, என் பையன் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், என் பையன் என்னதுங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், நான் சொன்னால் சொன்னபடி கேட்பான் அப்படிங்கிறத அங்கே என்னதுங்க லக்குவணன் வந்து சீதாதேவி கிட்ட கட்டளை, அன்பு கட்டளை அது, அதை இங்கே நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இன்னமும் அதை பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? என் பையன் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறத இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த கதையை இன்னைக்கு இப்படி பயன்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி அடுத்து பாருங்க, இது போல என்னங்க, இந்தா போகிறான் சகுனி, இவன் பெரிய ஹரிச்சந்திரன், கர்ணன் தோற்றான் போ என்றெல்லாம் தொடர்களை பயன்படுத்துகிறோம். இதெல்லாமே அன்லைன் பண்ணிக்கோங்க. ஆமாம் இல்லையா? இந்தா போகிறான் பாரு சகுனி அப்படின்னா என்னதுங்க, சகுனி அவங்க எப்படியுமே அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிங்க அந்த தீங்கான செயல்களை செய்து கொண்டு என்னதுங்க பிரிக்கிற அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. சரிங்களா? அதனால என்ன சகுனி அந்த கேரக்டர் பேர், அவங்க பேர் சகுனி. சரிங்களா? இந்தா போகிறான் பாரு சகுனி, இவன் பெரிய ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன்கிறவன் என்ன பண்ணுவான், எப்பயுமே உண்மையவே பேசுவான். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்னதுங்க பொய்யுரைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பிறப்பே அப்படித்தான். சரிங்களா? அதனால் அவன் என்னங்க அதனால் அந்த உண்மையை பேசுகிறனால எத்தனை பேர்த்த இழந்தான் தெரியுங்களா? எத்தனை பேர்த்த இழந்தான், நட்பை இழந்தான், என்னதுங்க எவ்வளோ அந்த கதைகள் உள்ளுக்குள்ளே போனால் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும். அதுக்காக சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அவன் உண்மையவே பேசுகிறான். சரிங்களா? இது இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோம். ஆமாம் ஆமாம், நீ பெரிய ஹரிச்சந்திரன், பேசுனா உண்மையை தான் பேசுவ. எப்படிங்க, நீ பெரிய ஹரிச்சந்திரன், உண்மையை தான் நீ பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி இப்படி பயன்படுத்துகிறோம். ஒருத்தரை வந்து குற்றம் சொல்வதற்கு அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு என்னதுங்க நம்பிக்கையின்மை காரணமாக இன்றைக்கி இப்போ பயன்படுத்துகிறோம். ஆமாம், நீ பெரிய ஹரிச்சந்திரன், உன் வாயிலிருந்து என்னது உண்மை மட்டும்தான் வரும், போடா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது அதே மாதிரி பாருங்கள், என்னங்க கர்ணன் தோற்றம் போ, என்னதுங்க வாரி வழங்கக்கூடிய அந்த வள்ளல் கர்ணன் இருக்கா இல்லைங்களா? டே அப்பா, இவர் என்னது அந்த கர்ணனே தோத்தாம்போ, அந்த அளவுக்கு இவர் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் யார் அப்படின்னா என்னதுங்க அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த நல்ல பண்பை உடையவன். அதனால் என்னதுங்க அந்த கதையை இப்படி வச்சுக்கிறோம். இந்த நிகழ்காலத்தில் யாராவது உதவி செஞ்சாங்கன்னா வாழும் கர்ணனே, வாழும் வள்ளல் கர்ணனே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கர்ணன் அங்கே இறந்துட்டான், இவன் இப்போ இருக்கிறவங்க யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அவங்கள அப்படி போட்டுறாங்க. அப்போ அது அந்த பழங்கதைகள் நடந்த நிகழ்வுகளை என்னங்க இன்றைக்கி என்னதுங்க நடக்கிறதோடு வச்சு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இதுதான் தொன்மம். அப்போ காலங்காலமாக அந்த கதைகளும் அந்த புராணங்களும் என்னதுங்க அந்த இதிகாசங்களும் அதில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் வாசகங்கள் எல்லாமே என்னதுங்க இன்றைக்கும் நமக்கு பயன்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் என்னதுங்க என்றெல்லாம் தொடர்களை பயன்படுத்துகிறோம். அறத்திற்கு தருமன், அறம்னா என்னதுங்க நீதி.
தர்மன் என்ன பண்ணுவான்? எப்பயுமே என்னதுங்க சரியான தீர்ப்பு சொல்லுவான். அறத்தருக்கு தருமன், வலிமைக்கு பீமன். அடே அப்பா அவன் பாடுறான் பீமன் மாதிரி இருக்கான்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நீதிக்கு மனுநீதி சோழன், வள்ளல் தன்மைக்கு கர்ணன் என பலவாறு தொன்மை கதைமாந்தர்களை என்னங்க பண்பு குறியீடுகளாக மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். ஏன்னா பண்பு அப்படின்னா இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பண்பு நலன்கள் என்ன, நான் வந்து என்ன அடுத்தவங்களை ஹெல்ப் பண்ணுறேனா, இல்லை கோவப்படுறேனா, இல்லை வந்து என்னதுங்க நான் அதாவது எப்படி சொல்கிறதுங்க அடுத்தவனுக்கு மேலே அன்புக்கு செலுத்துறேனா, இல்லை என்னதுங்க மோசமானவனாக இருக்கிறனா, இல்லை என்னதுங்க அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறேனா அப்படிங்கிறத என்னுடைய பண்பு நலன்கள் என்னுடைய கேரக்டரை வச்சு அதையும் என்னதுங்க பல கதைகளோடு ஒப்பிட்டு அவனப்பா ரொம்ப மோசமானப்பா, எப்போ பார்த்தாலும் என்னதுங்க அடுத்தவங்களுக்கு சண்டையை மூட்டுக்கிட்டே இருப்பான், எட்டப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிறான், சரிங்களா, எட்டப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசுவாங்க. இதுதான் என்னதுங்க அந்த கதைகளோடு நம்மளோட தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பற்றி போகலாம். அடுத்த பற்றி பாருங்கள். மேல் பகுதியில் தொன்மங்கள் மக்களின் மனதிலும் பேச்சிலும் இடம்பெற்று இருப்பதால் அவற்றை பயன்படுத்தி சில செய்திகளை சுவையாக சொல்ல முடிகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போன்ற அந்த பழங்கதைகள் என்னங்க அந்த பழமொழிகள் இதெல்லாமே என்னதுங்க நம்மளுடைய மனசில் இருக்குது, பேச்சில் இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்கலி வந்துடும். சரிங்களா? அதனால் என்னதுங்க அதை சுவையாக நம்ம சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விளங்காத கருத்துக்களை எளிதில் விளங்க வைக்க முடிகிறது. அதை அன்லைன் பண்ணிக்கோங்க. விளங்காத கருத்துக்களை எளிதில் விளங்க வைக்க முடிகிறது. ஏதாவது சொல்லி புரிய வைக்க முடியலன்னா இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்னதுங்க ஒரு கதையை சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகவே தொன்மம் இலக்கிய உத்தியாக ஏற்கப்பட்டிருக்கிறது. இலக்கியம் அதாவது என்னதுங்க மக்களுடைய வாழ்க்கை சார்ந்த கருத்துக்களை கூறுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலங்காலமாக மனித மனங்களிடையே உறைந்து கிடக்கும் தொல் கதைகள் பல வடிவங்களில் வெளிப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்களுடைய மனசுக்குள்ள என்னதுங்க காலகாலமாக நிறைய கதைகள் வந்து என்னதுங்க மனசுக்குள்ளே இருக்குது. அதை ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சந்தோஷத்துக்கு, துக்கத்துக்கு, என்னங்க கோபத்துக்கு, ஏதோ ஒரு இதுக்கு பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வாசகங்களை, அந்த கதைகளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தொன்ம கதைகள் உலகெங்கும் காப்பியங்களாகவும் புராணங்களாகவும் காவியங்களாகவும் ஆக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கதைகள்லாம் என்னதுங்க பேர் எப்படி அழைக்கப்பட்டிருக்குது? ஒன்று காப்பியங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க, புராணங்கள் சொல்கிறாங்க, காவியங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தலைப்புகள் என்னதுங்க ஆக்கப்பட்டிருக்குது. இவற்றில் உள்ள நிகழ்வுகளையும் கதை மாந்தர்களையும் தொன்மங்களாக படைப்பாளர்கள் பயன்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிலப்பதிகாரத்தில் கோவலன், கண்ணகி, இப்போ பத்தினி பெண்கள் அப்படின்னாவே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, என்னதுங்க கண்ணகியை வந்து என்னதுங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு அது என்னதுங்க அந்த கதை, அந்த கேரக்டர் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறனால தானே நம்ம அதை சொல்கிறோம். அடுத்து இப்போ இருக்க நிகழ்வு காலத்தில் ஒப்பிட்டு சொல்கிறோம் நம்ம. அதான் விஷயம், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? இது மாதிரி நிறையா இருக்குது. அடுத்து வந்து பாருங்க, காவியங்களாக ஆக்கப்பட்டுள்ளன. இவற்றில் உள்ள நிகழ்வுகளையும் கதை மாந்தர்களையும் தொன்மங்களாக படைப்பாளர்கள் பயன்படுத்துகின்றன. மனிதர்களுடைய மனதில் இயல்பாகவே கருத்து பொதிந்த கதைகள் படிந்து கிடக்கின்றன. இதன் மூலம் கதை சூழலையும் கதை மாந்தர்களின் செயல்பாடுகளையும் விளங்கிக் கொள்வதோடு அவை உணர்த்தும் என்னதுங்க உட்பொருளையும் படிப்பவர் அறிந்து கொள்வர். தொன்மம் சார்ந்த படைப்புகளையும் அவர்கள் எளிதில் புரிந்து கொள்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னதுங்க அந்த இது அந்த கதை சூழலை கதை மாந்தர்கள் இப்போ நம்ம வந்து என்னதுங்க அந்த கதை மாந்தர்களோடு உணர்த்துறப்ப அதை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறப்ப நம்மளும் என்னதுங்க ஈஸியாக படித்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம மனசுக்குள்ளே என்னதுங்க அது அப்படியே என்னதுங்க மனசுக்குள்ள ஆழ் மனதில் போய் படிந்து விடுகிறது. நாளைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறப்ப நம்ம ஆழ் மனதில் இறுகி நம்மளோடு படிந்து கிடக்கக்கூடிய அந்த தொன்மம், அந்த பழங்கதை, அந்த பழமொழி வாசகங்கள் இது ஏதாவது ஒரு நாள் வெளிப்படும், நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொன்மம் விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. சில தொன்மங்கள் சமய நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் வெளிச்சப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சில தொன்மங்கள் ஓமை கதைகளாகவும் மெய்யியல் உருவகங்களாகவும் நின்று சமுதாயத்திற்கு வழிகாட்டுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில தொன்மங்கள், அதாவது சில கதைகள் புறா அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, சமயம் சார்ந்து வரக்கூடியது நம்பிக்கை, சமய நம்பிக்கைகளையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சடங்குகளையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னதுங்க ஓமை கதைகளாகவும் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொன்மங்களை அறிவியல் முறையில் ஆய்வு செய்யவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. கண்டிப்பாக என்னதுங்க அப்படி நீ அறிவியல் ரீதியாக கொண்டு போய் டெக்னாலஜிலாம் உன்னை இது பண்ண முடியாது, அது உன்னுடைய மனசில் பதியணும், அது ஒரு கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவை சமுதாயத்தின் ஆழ்மனத்திலிருந்து வெளிப்படுவனாகவும் அவற்றினால் ஏற்படும் கூட்டமைப்பின் குறியீடுகளாகவும் விளங்குகின்றன என்று வெப்ஸ்டார்ஸ் தேர்ட் நியூ இன்டர்நேஷ்னல் அகராதி வெளிப்படுத்துகின்றது. அப்போ இந்த ஸ்மைத் அப்படிங்கிற அந்த தொன்மம் இருக்கு இல்லைங்களா, மைத்து, இந்த மைத் அப்படிங்கிற அந்த தொன்மம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்னதுங்க மக்களுடைய ஆழ் மனசில் படிந்திருக்கக்கூடியது. அதை போய் நீ வந்து ஆய்வெல்லாம் செய்ய முடியாது, அது என்னைக்கு வேணாலும் வரும், வராமையும் போகலாம். வாசகங்கள் அப்படிப்பட்ட என்னதுங்க அந்த கதைகள் புராணங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இவ்வாறாக தொன்மத்தை வெளிப்படுத்தும் முதன்மையான கருவியாக கவிதை விளங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வாறு தொன்மத்தை வெளிப்படுத்தும் என்னதுங்க முதன்மையான கருவி எதுன்னு சொல்கிறாங்க, என்னங்க கவிதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உலகில் பெரும்பாலான தொன்மங்கள் கவிதைகள் மூலமே வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. என்னங்க கவிதைகள் மூலமாகவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அடுத்த பற்றி சங்க இலக்கியங்களில் பல தொன்மங்கள் இவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளன. சங்க இலக்கியங்களில் அதாவது என்னதுங்க பாடல்கள், கவிதை பாடல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த செய்யுள் பாடல்கள் வழியாக நிறைய என்னதுங்க காட்சி அமைப்புகள், கதை அமைப்புகள், கதை மாந்தர்களுடைய என்னதுங்க அந்த கதை மாந்தர்களுடைய படைப்புகள் எல்லாமே என்னதுங்க பாடல்கள், கவிதை பாடல்கள் மூலியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை படிக்கிறப்ப நமக்கு என்னதுங்க மனசுல பதியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காப்பியங்களிலும் பக்தி இலக்கியங்களிலும் தொன்மங்களை ஆண்டுள்ளனர். காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, அது ஒரு காப்பியங்கள் காலம், பக்தி இலக்கியங்கள் ஒரு காலமாக இருந்தது. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை பயன்படுத்தியிருக்காங்க. எதை? தொன்மத்தை, அந்த பழங்கதையை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரைப்படங்கள், நாடகங்கள், கதைகள் ஆகியவற்றில் தொன்ம கதைகளையும் கதை மாந்தர்களையும் பயன்படுத்துகின்றனர். இப்போ நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வள்ளி முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் போடுறாங்கன்னா முருகனுக்கும் வள்ளிக்கு நடைபெற்ற திருமணத்தை பற்றி போடுவாங்க. அதே மாதிரி கர்ணன் நாடகம் போடுறாங்க அப்படின்னா அந்த நாடகம் கர்ணன் மாதிரி வேஷம் எடுத்துட்டு அதை இது பண்ணுறாங்க. பொன்னர் சங்கர் நாடகம் போடுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி என்னதுங்க நாடகங்கள் வாயிலாகவும் திரைப்படங்கள் வாயிலாகவும் கதைகளை என்னதுங்க எடுக்கிறாங்க, பழங்கதைகளை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ராமாயணத்தின் அகலிகை கதையை வைத்து புதுமைப்பித்தன் சாப விமோசனம், அகலிகை ஆகிய கதைகளை எழுதியதை சான்றாக கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அகலிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்ன சார் இந்த அகலிகை அப்படின்னா, ராமாயணத்தில் நமக்கு தெரிஞ்சு ராமன் லக்குமணன் இவங்க தானே வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகலிகை அப்படின்னு யாருன்னா அப்படின்னா கௌதம என்னதுங்க மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க. யாருங்க? கௌதம மகரிஷின்னு ஒருத்தர் இருக்கார். ஒரு சின்ன கதை முடிச்சிடறேன். கௌதம மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய மனைவி பேர் தான் என்னதுங்க? அவருடைய மனைவி பேர் ரிஷி பத்தினி. அது வந்து என்னதுங்க சமஸ்கிருதத்தில் அகல்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த அகலிகை அப்படிங்கிறது அகல்யா அப்படிங்கிறது ஒன்றுங்க, வேறு எதுவும் இல்லைங்க. சரிங்களா? அந்த கௌதம மகரிஷியோடைய மனைவியான அந்த அகல்யா இருக்காங்க இல்லைங்க, அகலிகை. இந்த அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மீது வந்து இந்திரன் வந்து விருப்பம் கொண்டுறாங்க. அது என்னதுங்க, அது வந்து தவறாக போயிடுதுங்க. அப்போ இந்த இது வந்து கௌதமர் மகரிஷிக்கு தெரிய வந்துடுது. அப்போ கௌதம மகரிஷி என்ன பண்ணுறாரு, அந்த அகலிகைக்கு வந்து சாபம் விட்டுறாரு. நீ எந்த நீ எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்ட, அதனால என்னதுங்க பிடி சாபம். எந்த சாபம்? நீ கல்லா மாறிடு. எப்படி? நீ கல்லா மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு அவர் போயிடுறாருங்க. சரிங்களா? அவர் கல்லா மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு போயிடுறாருங்க. நீ வந்து என்னதுங்க ஒரு இறைவனுடைய அருளால் தான் வந்து என்னது நீ மீண்டும் வந்து பெண்ணுடைய வடிவம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. அதே காட்டுக்குள்ளே கல்லாவே அந்த அம்மா கிடக்குதுங்க. சரிங்களா? இந்த நேரத்தில் தான் என்னதுங்க ராமன் வந்து வனவாசம் வராரு. என்னதுங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சந்திச்சுட்டு இந்த இடத்துக்கு வராருங்க. ஏற்கனவே இந்த கௌதம மகரிஷி அகலிகை வாழ்ந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த பர்ணசாலைக்கு வர்றாங்க. அங்கே வர்றப்ப என்னதுங்க ஒரு சின்ன சின்ன கதை நடக்குது. அப்போ வந்து ராமனுடைய கால் அந்த கல் மீது படுகிறது. ராமனுடைய அந்த, ஏன்னா ராமன் வந்து தெய்வம் அல்லவா, அந்த ராமனுடைய அந்த கால் அந்த கல் மீது படவும் அந்த கல் என்னதுங்க பெண்ணா உருவ பெற்றது. அந்த கல் என்ன ஆகுதுங்களா, பெண்ணாக உருவம் மீண்டும் என்னது அவ அகலிகை மீண்டும் உருவம் பெறுகிறாள். இந்த மாதிரி ஒரு கதைக்களம்லாம் இருக்குதுங்க. இதை வச்சு புதுமை பித்தன் என்ன பண்ணுறாரு, சாப விமோசனம் அப்படிங்கிற ஒரு கதையும் அகலிகை அப்படிங்கிற ஒரு கதையும் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடற் புராணத்து சிவன் நக்கீரனை கொண்டு அழகிரிசாமி என்னதுங்க விட்டகுறை வெந்தலால் வேகாது ஆகிய சிறுகதைகளை படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது திருவிளையாடல் புராணம் சிவனை வச்சு என்னதுங்க நக்கீரனை கொண்டு சிவன் நக்கீரனை கொண்டு அழகிரிசாமி விட்டகுறை அப்படின்னு சொல்லிட்டு வருது, வெந்தலால் வேகாது அப்படிங்கிற சிறுகதையெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொன்மங்களை கொண்டு ஜெயமோகன் பத்மவியூகம் சிறுகதையும் எஸ் ராமகிருஷ்ணன் என்னதுங்க அரவான் நாடகத்தையும் எழுதியுள்ளார். இது எல்லாமே அன்லைன் பண்ணிக்கோங்க, ஒரு மதிப்பெண்ணில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த தொன்மை பற்றி தொல்காப்பியருடைய கூற்று என்னவா இருக்கு அப்படின்னா, தொன்மை தானே சொல்லும் காலை உரையோடு உணர்ந்த பழமை மேற்றே. தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு செய்யுளியில் 228வது நூற்பால். அதாவது ஸோ தொன்மை அப்படிங்கிற என்னதுங்க காலங்காலமாக என்னதுங்க நம்மளோடு வரக்கூடியது ஒன்று தான். அது என்னதுங்க பழமையான செய்திகளை சொல்வது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இளம்பூரணார் என்னதுங்க என்ன சொல்கிறார் அப்படின்னா, தொன்மையாவது உரையொடு பொருந்தி போந்த பழமைத்தாகிய பொருள் மேல் வருவன. பழையான என்னதுங்க பழமையான கருத்துக்களோடு வருவது. அது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு பாருங்க. ராம சரிதமும் பாண்டவ சரிதம், ராமர்களை பற்றியும் பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் பற்றிய கதைகள் வருது இல்லைங்களா, அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே தொன்மை அப்படிங்கிறாங்க. அடுத்து பேராசிரியர் சொல்கிறார் உரை, அவருடைய உரை என்ன வருது அப்படின்னா, தொன்மை என்பது உறைவிரா பழமையனவாகிய கதை பொருளாக செய்யப்படுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் என்னதுங்க பழைய கதாபாத்திரங்களை வைத்து சொல்லப்படுவது. அது எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. பெருந்தேவனாருடைய பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவர் தான் என்னதுங்க அவர். அடுத்து தகடூர் யாத்திரை போல்வன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னதுங்க தொன்மத்தில் வரக்கூடியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அடுத்த பத்திக்கு போகலாம். மேலே பாருங்க. அடுத்து பாருங்க, கவனிங்க. படைப்பாளர்கள் தாம் கூற விரும்பும் கருத்துக்கள் தொன்மம் மூலம் வெளிப்படுத்தும் போது அவை மிக விரைவாகவும் ஆழமாகவும் படிப்பவரால் புரிந்து கொள்ளப்படுகின்றன. அதாவது என்னதுங்க தொன்மம் அப்படின்னா இன்னொரு கதையை வச்சு தாங்க சொல்ல வரக்கூடிய கருத்துக்களை என்னங்க இணைத்து சொல்லுகின்ற பொழுது நம்ம இப்போ படிக்கக்கூடிய மக்கள் நம்ம இருக்கோம் இல்லைங்களா, வாசகர்கள், நம்மளால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அகநானூறு பாடல் சொல்கிறாங்க. வெல்வேல் கவுரியர் தொன்முது கோடி முழங்கிரும் பவ்வும் இறங்கும் முன்றுரை வெல்போர் ராமன் அருமறை கவித்த பல்வீல் ஆழம்போல் ஒளியவந்த என்னதுங்க ஒளியவந்தன்றி வழுங்கல் ஊரே. அகநானூரில் 70வது பாடலில் 13லேருந்து 17வது வரிகளில் இந்த பாடல் வருது. இதுக்கு உண்டான விளக்கம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. பல விழுதுகளை உடைய பெரிய ஆலமரத்தடியில் நின்று ராமன் என்ன பண்றான், சீதையை சிறை மீட்பது குறித்து தன் உடன் இருந்தோருடன் பேசிக்கொண்டிருந்தான். வெல்வேல் கவுரியர் தொன்முது கோடி முழங்கிரும் பவ்வம் இறங்கும் முன்றுரை வெல்போர் ராமன் அருமறை கவித்த பல்வீல் ஆலம். ஆலம்னா ஆலமரத்துக்கு அடியில் நின்று என்னங்க ஆலம் போல ஒளி ஒளி அப்படின்னு சொல்லி சத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேசி கொண்டிருந்தான். அப்போது அம்மரத்தில் இருந்த பறவைகளின் ஒலி ராமனின் பேச்சுக்கு இடையூறாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க, என்னதுங்க அந்த மரத்துக்கடியில் இருந்துட்டு என்னதுங்க ராமன் மற்றவர்கள்லாம் சீதையை மீட்பது குறித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்னதுங்க பறவைகள் அந்த மரத்தின் மேலே இருந்து என்னதுங்க ஒலி எழுப்பிக்கிட்டே இருக்குது. என்னங்க அப்போ இடையூறாக இருக்குது. அவன் தன் கையை உயர்த்தி சைகை செய்ததும் அப்பறவைகள் என்னதுங்க அமைதியாயின. ராமன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னதுங்க உடனே என்னதுங்க எல்லாம் அமைதியாயிருச்சு. அதுபோல தலைவியை தலைவன் மணம் செய்து கொண்டவுடன் அலர்தூற்றிய ஊரார் அமைதியாயினர். இது தோழியின் கூற்று. காதல் வெற்றிகரமாக உணர்த்த இத்தொன்மம் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது என்னதுங்க ஒன்றும் இல்லை, என்னதுங்க தலைவனும் தலைவியும் காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதாவது என்னதுங்க மையல் கொண்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. மக்கள் எல்லாம் அலறு தூட்டுறாங்க. அந்த மரத்தில் இருந்த அந்த பறவை ஒலி எழுப்புது பார்த்தீங்களா, கீழே ராமன் லட்சுமணன் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல மக்களாகவும் என்னதுங்க மக்களுடைய ஒளி என்னதுங்க பறவைகளுடைய ஒளியாகவும் பேசப்படுகிறது. இந்த இடத்துல தலைவன் யார்? ராமன் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? சீதையை மீட்பது குறித்து கடைசியில் மீட்டு எடுத்துட்டான். மக்கள் எல்லாரும் என்னதுங்க சந்தோஷப்பட்டாங்க. அது மாதிரி தலைவனும் தலைவியும் என்னதுங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னதுங்க எல்லாரும் அவங்கள தவறாக பேசிட்டாங்க. இப்போ திருமணம் பண்ணதுக்கப்புறம் மக்கள்லாம் என்னதுங்க அமைதியாயிட்டாங்க அப்படிங்கிறத என்னதுங்க எதை வச்சு எப்படி சொல்கிறாங்க பாருங்க ஈஸியாக. சரிங்களா? அடுத்த பற்றி போகலாம். சங்க இலக்கியங்களில் முருகன் பற்றிய கதைப்பகுதிகளும் முருகனுக்கு வெறியாடும் சடங்கு முறைகளும் தொன்மங்களாக ஆளப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்களில் முருகன் பற்றிய கதைப்பகுதிகளும் முருகனுக்கு வெறியாடும் சடங்கு முறைகளும் தொன்மங்களாக என்னதுங்க ஆளப்பட்டுள்ளன. முருகனை அழகுக்கும் ஆற்றலுக்கும் வீரத்துக்கும் ஓமையாக்கி பல தொன்மங்கள் உள்ளன. முருகன் இருக்கா இல்லைங்களா, தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த முருகன் என்னதுங்க அழகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அழகு என்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லிட்டு பாடலே இருக்கு இல்லைங்களா. அதேமாதிரி வீரத்துக்கு என்னதுங்க முருகனை வந்து என்னதுங்க சொல்லுவாங்க, ஆற்றலுக்கு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாமே என்னதுங்க ஓமையாக்கி சொல்லுவாங்க. பல துன்பங்கள் உள்ளன. யானை சினங்கொண்டு பேராற்றலுடன் போர் செய்த சிறப்பினை முருகனின் வீரத்தோடு இணைத்து கூறியிருக்கிறது சங்க இலக்கிய பாடல். அதாவது யானை வந்து என்னதுங்க அவ்வளோ தீரத்தோடும் வீரத்தோடும் என்னங்க எதிர்த்து சண்டையிட்டு தான் அதை என்னதுங்க முருகனுடைய வீரத்துக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. முருகு உரல் முன்பொடு கடுஞ்சினம் சிறுக்கி பொருத யானை. நற்றிணையில் 225வது பாடல். முருகு அப்படின்னா முருகனை என்னதுங்க அவனுடைய நற்றிணையில் 225வது பாடலில் என்னங்க இந்த பாடல் அடி வெளிப்படுத்துகிறது. யானை வந்து முருகனுடைய வீரத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. சரிங்களா? இந்த தொன்மத்தினுடைய இரண்டாவது பகுதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.